அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த ஜக்காத் என்றால் எவ்வளவு பெரிய புரட்சி இஸ்லாமிய ஆட்சியிலே செய்தது தெரியுமா உங்களுக்கு? உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்துல எமர்ஜென்சி இருந்துச்சு. எமர்ஜென்சினா அவரே வெளியே போக முடியாத ஒரு சூழல். அந்த நேரத்துல தான் அவர் சொன்னாரு, கொஞ்ச நாளைக்கு ஜக்காத்தை உங்க கையால கொடுங்க, அதுல எந்த பொருள் மட்டும் அதிகாரிகள் வாங்க முடியாத பொருளை மட்டும் கொடுங்கன்னு சொன்னாரு. நம்ம அதை புடிச்சுக்கிட்டாங்க. ஆனா உஸ்மான் ரலி ஆட்சியில கொஞ்ச நாள் தான், பிறகு வசூலிக்கப்பட்டது. இதை புடிச்சுக்கிட்டு தனியா கொடுக்கலாம் தனியா கொடுக்கலாங்கிறாங்க ஜக்காத்தை. ஜக்காத்தை அல்லாஹ் என்ன சொன்னா, ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அதற்கு பின் வந்தவர் என்ன செஞ்சாங்க? உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சிக்கு பிறகு அலி ரலியல்லாஹு, உமர் இப்னு அப்துல் அசீஸ் இவங்கெல்லாம் ஆட்சிக்கு வந்தாங்க. அப்ப திரும்பவும் ஜக்காத் வசூலிக்கப்பட்டது. இது ஏன் சொல்கிறேன் என்றால், நம்மில் சிலர் சொல்வாங்க தனியாவே கொடுக்கலாம். அது ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டம். ஒரு கலீஃபாவை வந்து ஹவுஸ் அரெஸ்ட் வச்சிருந்தாங்க, வெளியே போக முடியாத ஒரு சூழல், நிர்வாகம் ஸ்தம்பித்து விட்டது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் நடந்துச்சு. அப்ப ஜக்காத் என்பது வசூலிக்கப்பட வேண்டும், அது வசூலிக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான். அதற்கு முன்னால ஜக்காத்னா என்ன, சதக்கானா என்ன, இதை நாம புரிஞ்சுக்கணும். நம்ம தெரியுமா, ரெண்டு வாசம் இருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான். நான் காலையில கூட சொன்னேன் உங்களுக்கு, தொழுகையை பற்றி அதிகம் சொல்லாத அல்லாஹ், நோன்பை பற்றி குர்ஆனில் அதிகம் சொல்லாத அல்லாஹ், ஹஜ்ஜை பற்றி அதிகம் சொல்லாத அல்லாஹ். ஏன் அதிகம் சொல்லல? ஜக்காத்தை விட பெரியது தொழுகை. என்ன காரணம்? அது ஹுக்கூக்குல்லா, அல்லாஹ்வுக்கும் நமக்கும் உள்ளது. அஞ்சு நேர தொழுகைன்னு அல்லாஹ் சொல்லல, அஞ்சு நேர தொழுகையின் பெயர் சொல்லல, அஞ்சு நேர தொழுகைக்கு எத்தனை ரக்காத்துன்னு சொல்லல, நீங்க எப்படி நிற்கும் போது என்ன ஓதணும், ருக்கூல என்ன ஓதணும், சுஜூதுல என்ன ஓதணும் குர்ஆன் சொல்லல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்துக் கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்க? என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுது கொள்ளுங்கள். நான் அஞ்சு நேரம் தொழுகிறேன், இந்த நேரத்துல தொழுகிறேன், நேரத்தை சொல்லி குர்ஆன் என்ன வருது? கிதாபன் மௌகூதா, குறிப்பிட்ட நேரங்களில் தொழுது கொள்ளுங்கள், அவ்வளவுதான், அதுக்கு மேல ஒண்ணும் இல்லை. ஆக ஜக்காத் என்பது அப்படி அல்ல. நோன்பு, ஹஜ்ஜு, தொழுகை என்பதெல்லாம் ஹுகூக்குல்லா. ஜக்காத்திலே ஹுகூக்குல்லாவும் இருக்கிறது, ஹுகூக்குல் இபாதும் இருக்கிறது. அப்படின்னா என்ன? ஹுகூக்குல் இபாத் ரொம்ப முக்கியம். மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமை, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை அல்லாஹ் தெளிவா சொல்றான். பாக பிரிவினை அல்லாஹ் குர்ஆன்ல பக்கம் பக்கமா சொல்றான். தலாக்கு அல்லாஹ் தெளிவா சொல்றான்.
கடன் வாங்கணும், கொடுக்கணும். அல்லாஹ் தெளிவா சொல்றான். யோசிச்சு பாருங்க. தொழுகைக்கு அக்கீமு ஸலா, அவ்வளவுதான். வர்க்கவும் வஸ்ஜுது, ருக்கு செய், சுஜூத் செய், கூனு மார் ராக்கியின், இவ்வளவுதான். இதுக்கு மேல அதிகமாக இல்லை. இன்ன ஸலாத்த தன்ஹானில் ஃபாஹ்ஷாய், அதனுடைய சிறப்புகளை அல்லாஹ் சொல்றான். ஜக்காத்தை பொறுத்தவரை தெளிவாக ஜக்காத் என்றால் என்ன, சதக்கா என்றால் என்ன என்பதை பிரித்து சொல்றான். இப்போ சதக்காவை நான் உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். ஜக்காத் என்பது வரி. முதல்ல ஜக்காத்னா டாக்ஸ். அது நீங்க உங்க கையால் கொடுக்கக்கூடிய பொருள் அல்ல, அது உங்க பொருளே அல்ல. ஜக்காத் என்பது நம்ம பொருள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பட்ட பேர் வச்சிருக்காங்க. ஜக்காத்துக்கு ரெண்டு பட்ட பேர் வச்சிருக்காங்க. ஒண்ணு என்னன்னு சொன்னா மாலுல்லா. எங்க எல்லாரும் சொல்லுங்க, ஏன்னா மத்தவங்களுக்கு நீங்க சொல்லணும். அல்லாஹ்வுடைய பணம். நூர் முகமது சம்பாதிக்கலாம், பிரியம் காதரனே சம்பாதிக்கலாம். அவர் சம்பாதிச்ச பணத்துல செலவு போக உள்ள பணத்துல ரெண்டரை பர்சன்ட் அவர் காசு இல்ல. யார் காசு அது? அல்லாஹ்வுடைய காசு. இதை விலகிட்டா போதும். ஏன் காசு இல்லாத நான் எடுத்து எப்படி கொடுக்க முடியும்? என் சொந்தக்காரனுக்கு கொடுக்கணும், பிச்சைக்காரனுக்கு. முதல்ல ஏன் காசு இல்லை, அது அல்லாஹ்வுடைய காசு. அல்லாஹ்வுடைய காசை நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ்ட்ட தான் கொடுக்கணும். அல்லாஹ்வுடைய காசை யார்கிட்ட கொடுக்கணும்? அல்லாஹ்ட்ட தான் கொடுக்கணும். அல்லாஹ் தெளிவா சொல்றான், ஜக்காத் என்றால் அது வசூலுக்கு கொடுக்கப்பட வேண்டும். இன்னம ஸதகாத்து லில் ஃபுகரா வல் மசாகின் வல் ஆமிலீன அலைஹா என்று எட்டு வகைகளுக்கு அது பிரித்து கொடுக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே வசூல் செய்து பங்கிட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். ரொம்ப தெளிவா சொல்றான். எட்டு பேர் யார் யாருங்கிறதை தெளிவா சொல்றான். ஈர்க்கப்பட வேண்டியவர்கள் முஅல்லஃபத்து குலூப், ஈர்க்கப்பட்டவர்கள் அல்ல. நோ முஸ்லீம்னு ஒண்ணு கிடையாது இஸ்லாத்துல. ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வந்துட்டானா அவன் முஸ்லீம்.